உலகத்தின் படைப்பு பாகம் ஏழு. கர்த்தர் ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணின பிற்பாடு பத்து வருஷம் ஆபிராமும் சாராளும் பிள்ளை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க கானான் தேசத்தில் தான் குடியிருக்காங்க. சாராய் சொல்கிறா, எனக்குத்தான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறது என்று சொல்லி அவள் தன் அடிமை பெண் ஆகிய ஆகார் என்பவளை ஆபிராமுக்கு மறுமனையாட்டியாக கொடுக்கிறாள். ஆகார் கர்ப்பம் தரிக்கிறாள். உடனே ஆகார் சாராயை அற்பமாக பார்க்கிறாள். சாராய் ஆபிராமை பார்த்து, எனக்கு நேரிட்ட இந்த அநியாயம் உமது மேல் சுமரும். என் அடிமை பெண்ணை நான் தானே உமக்கு கொடுத்தேன், அவள் என்னை அற்பமாக பார்க்கிறாளே. கர்த்தர் எனக்கும் உமக்கும் முன்பாக நின்று நியாயம் தீர்ப்பாராக என்றாள். உடனே ஆபிராம், உன் அடிமை பெண் உன் கையில் இருக்கிறாள், உனக்கு இஷ்டமானதை நீ அவளுக்கு செய் என்றான். சாராள் உடனே ஆகாரை மிகவும் கடினமாக நடத்த ஆரம்பிக்கிறாள். ஆகாரோ சாராயை விட்டு ஓடி போகிறாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே ஆகாரை கண்டு, ஆகாரே, நீ எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அப்பொழுது ஆகார், என் நாச்சியார் என்னை மிகவும் கடினமாக நடத்தினபடியால் நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடிப்போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் சொல்றாரு, நீ உன் நாச்சியார் அண்டைக்கு சென்று அவள் கையின் கீழே அடங்கிரு, நான் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், அது எண்ணி முடியாததாய் இருக்கும். நீ ஒரு குமாரனை பெறுவாய். கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடினாலே அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக. இஸ்மவேல் துஷ்ட மனுஷனாயிருப்பான். அவன் கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாரும் அவனுக்கு விரோதமாகவும் இருப்பார்கள். அவன் சகோதரர் எல்லாருக்கும் விரோதமாகவே அவன் குடியிருப்பான். ஆகார் சொல்றா, என்னை காண்கின்ற தேவனை நான் இவ்விடத்திலே கண்டேன் என்று சொல்லி
கர்த்தருக்கு காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டாள். ஆமென்.